அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் மெயின் ரோடு ஃபாத்திமா பீச் இருக்குது. நம்ம என்னென்ன சேல்ஸ் பண்ணுறோம்னா தானிய வகைகள், இந்த ஹெல்த்தி ஃபுட் சொல்கிறாங்களா அந்த மாதிரி healthy food, healthy noodles, healthy சேமியா, இந்த ரஸ்க்கு, இந்த டோஸ்ட்டு, அப்புறமா இந்த வாட்டர் can supply பண்ணுறோம் தெரியுமா கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம், அதெல்லாம் ஆர்டர் எடுத்து பண்ணுறோம். இது கூட உங்கள் ஆர்டர் வேணும்னா கீழே நம்பர் மென்ஷன் பண்ணிடுவோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, எஸ்எம்எஸ் பண்ணுங்க, எது வேணால் பண்ணுங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நவதானிய பொருள் வச்சு ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா எலவனசூர் கோட்டைக்கு பக்கத்தில் பாத்திமா பி தக்கா திருக்கோவிலூர் ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். பாருங்க, இது வந்து நவதானிய தோசை மாவு, இது வந்து நவதானியம் வந்து சேமியா, இது வந்து கம்பு நூடுல்ஸு, இது வந்து ராகி நூடுல்ஸு, ரஸ்க்கு. பொருள் வந்து தரமாக இருக்குது. நாங்கள் வாங்கி ஆக்கி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு தான் வந்து இப்போ வீடியோ பிடிக்கிறோம். நீங்களும் வாங்க. இன்னும் என்ன இருக்குது, வாங்க உள்ளே போகலாம்.
சரி.
அப்பளம் போ. அடுத்தது வந்து இந்த வெள்ளை நூடுல்ஸும் வச்சுருக்காங்க. ஹோல்சேல்லையும் தராங்க. நீங்கள் டோர் டெலிவரின்னு சொன்னாக்கா டோர் டெலிவரி சொன்னாக்கா டோர் டெலிவரியும் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அடுத்தது வந்து காரி, பெங்களூர் காரி தான் வர வச்சுருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, மக்குர்னி நல்லா வந்து கம்மியாக தான் இருக்குது விலை. நம்பி வந்து வாங்கி சாப்பிட்லாம். அடுத்தது வந்து அதே நூடுல்ஸ் தான், கப்பு நூடுல்ஸு. அடுத்தது ராகி சேமியா, ராகி சேமியா, தக்காளி சேமியா. இது நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து முடக்கத்தான் கீரை இருக்குது பாருங்க, அந்த சேமியா. இது குழந்தைங்களுக்கு வாங்கி சமைச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து சாதா சேமியா. இது அவ்வளோதான். இன்னும் வந்து பொருள் வர வேண்டியது இருக்குது. வாங்க, வந்து நம்பி வாங்குங்க. நீங்களும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க கடைக்கு, எங்கள் சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. நல்லா இருக்கு பொருள்லாம், நம்பி வாங்கி சாப்பிட்லாம். இன்னும் வந்து பொருள் வந்த பிறகு நாங்கள் வந்து வீடியோ அடுத்த வீடியோவெல்லாம் காமிக்கிறோம். இங்கே வந்து தண்ணி பாட்டில்லாம் இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு வேணும்னா தண்ணி பாட்டிலு, தண்ணி சின்ன பாக்கெட்டு எல்லாம் கிடைக்கும். இங்கே இந்த நம்பர் கொடுத்துட்றோம். அந்த நம்பர் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னாக்கா அவங்க வந்து சொல்லுவாங்க. ஓகே, அஸ்ஸலாமு.